We are making our own cars
உங்க பையனை பத்தி பெருமை அடிச்சது போதும். ஒரு நிமிஷம் வாங்க, அவன் படிக்கிற லட்சணத்தை காட்டுறேன்.
Are you sure they are good, Daddy? Preeti wondered. Of course they are. Do you know how the early car makers had toiled to put the world on wheels? Motoring then was the preserve of a few in America.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார் உயிர் உள்ள.
இதுதான் உன் பையன் படிக்கிற லட்சணமா? அவன் முகத்துல படிக்கிற கலையே இல்ல, திருட்டு கலை தான் இருக்கு. யாரை எப்படி ஏமாத்தலாங்கிறத பத்தி கேளு, கரெக்டா சொல்லிடுவான். எக்கடோ கெட்டு தொலைடா.
ஏண்டா உனக்காக போய் உங்க அப்பா கிட்ட நான் வக்காலத்து வாங்கின பாரு, என்ன அடிக்கணும். போன மாசம் தானே உனக்கு நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் உனக்கு படிக்கணுங்கிற அக்கறையே வரலையா?
ஆமா, படிச்சு என்னமா பண்ண போறேன்? நீ இந்த பானிபட்டு போறதான் படிச்ச, நானும் இந்த பானிபட்டு போறதான் படிக்கிறேன். அநேகமா பார்த்தா என்னோட பையன் கூட இதுதான் படிப்பான்னு நினைக்கிறேன். படிச்சு உருப்புறதுக்கான வழிகள் எதுவும் தெரியலம்மா. அட்லீஸ்ட் பாடியாவது முன்னுக்கு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
உன்னை திருத்தவே முடியாதுடா. என்னை விட உங்க அப்பா உன்னை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு.
இத்தனைக்கும் காரணம் நீ தானே. உன்னை கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சுக்கிறேன்.
கவனிடா பாக்கலாம்.
Good morning.
Good morning பதிலா ஒரு பத்து ரூபா கொடுக்க முடியுமா?
உன்னெல்லாம் கவுண்டர் பண்ணி திட்டுற மாதிரி திட்டணும்டா.
இந்த மோதிரத்தை வச்சுதாவது, இந்த ஆயுதங்களை வச்சாவது,
வட்டி கடைக்கு போ. பேரிச்ச மரம் தான் கிடைக்கும், அது கூட என்கிட்ட இல்ல.
இந்த லெட்டரை வச்சாவது.
லெட்டரா?
உன் மச்சா லெட்டரு. இதுக்கு நீ எவ்வளவு கொடுக்க முடியும்?
மச்சா லெட்டருக்கு எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், ஆனா இப்போதைக்கு ஐம்பது ரூபாய் இருக்கு. இந்தா.
மாமா வேலை பார்த்தா தான் கேவலம், மச்சானுக்காக வேலை பார்த்தா தப்பே இல்லை. மச்சான்கள் வாழ்க.
ஏண்டா அவ்வளவு நீயும் சேர்ந்துட்டு என்னடா ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க?
டேய், அது தூக்கி அங்க வைடா.
கேக்குறல,
இந்த பார், உன் விஷயத்தை தலையிட்டா உனக்கு எப்படி பிடிக்காதோ அதே மாதிரி என் விஷயத்தை தலையிட்டா எனக்கும் பிடிக்காது.
யார் வராங்கன்னு கூட கேட்க கூடாதா?
அப்படி சத்தியமங்கலத்தை பத்தி கேள்வி அங்க ராமசாமி ஐயரை பத்தியாவது கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
அட்லீஸ்ட் அவரோட சன் சங்கீத சக்கரவர்த்தி வெங்கட்ராமையரை பத்தியாவது கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லடா.
அவர் தான் வரப்போறார், தன்னோட இசை பணியை ஆரம்பிக்க போறார். விருப்பம் இருக்கிற நேயர்கள் தாராளமா கலந்துக்கலாம். ஆசா வந்துட்டாரு, நியாயமா நீ தான் ஆரத்தி எடுக்கணும். பரவாயில்ல, நானே எடுத்துக்கிறேன். வரட்டா? வாங்க குருவே.
சா
ரீ
நீசா.
இந்த ஆள் கிட்ட தான் கத்துக்க போறியா? இந்த ஆளுக்கு சங்கீதத்தை பத்தி என்ன தெரியும்?
அவருக்கு என்ன தெரியும் முடிவு பண்ண வேண்டியவன் நான். கத்துக்க போற நானே கவலைப்படல, நீ ஏன் கத்துற? நீங்க வாங்க குருவே, வாங்க சிஷ்ய கொடிகளே.
என்ன கேட்டீங்களா?
இல்ல இல்ல, கோடிகள்.
ரோட்ல போறவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சங்கீதம் கத்துக்கணுமாடா? இந்நாள் தான் சங்கீத சக்கரவர்த்தி வெங்கட்ராமையரா? விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்ச மாதிரி இந்த மூஞ்சிக்கு பட்டு வேஷ்டி வேற,
பட்டு வேஷ்டி மூஞ்சிக்கு இல்ல,
இதுல கண்ணாடி வேற.
இது நியாயம்.
இதை விட பெருசா உனக்கு மாலை கிடைக்கலையாடா?
கிடைக்கல.
கர்நாடக சங்கீதம் என்ன கார் ரிப்பேர் நினைச்சிட்டாரா? வீடு திறந்திருந்தா உடனே உள்ள நுழைஞ்சிடுறதா? தோஷம் இருக்கிற ஆம்பளையா இருந்தா இந்நேரம் வெளியில போயிருக்கணும். இவருக்கு தான் எதுவுமே கிடையாது.
ஆகா ஆகா ஆகா, இது காம்போதி ராகம். நோ, this is மௌன ராகம்.
மூடிண்டு வாசிங்கோ.
முடிந்தேன்.
புதி சேர்த்துட்டேளா
இப்ப தானே சேர்க்கிறோம்.
மைத்துனா? இப்ப நான் வாசிக்க போறது கரகர பிரியா. கேட்கறதுக்கு இனிமையா இருந்தாலும் கத்துக்கிற சிரமமா இருக்கும்.
சரஸ்வதி மேல பாத்து போட்டு பாடத்த ஆரம்பிங்க. Ready, one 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 two three four.
உன்னை வாழ்த்த வந்தே தனித்தமிழ் நீ இல்லையோ, உன்னை வாழ்த்த வந்தே எந்தன் கனித்தமிழ் நீ இல்லையோ, உன்னை வாழ்த்த வந்தேன் எந்தன் கனித்தமிழ் நீ இல்லையோ. பெண்ணே பெருங்கவியே, பெண்ணே பெருங்கவியே, உந்தன் பெயர் சுவைத்தேன் இல்லையோ, உன்னை வாழ்த்த வந்தேன் எந்தன் கனித்தமிழ் நீ இல்லையோ, உன்னை வாழ்த்த வந்தேன் எந்தன் கனித்தமிழ் நீ இல்லையோ. சூடிக் கொடுத்தவளே இறைவன் தோளில் இருந்தவளே, சூடிக் கொடுத்தவளே இறைவன் தோளில் இருந்தவளே, சுகம் பாடி படைத்தவளே. ஆ, பாடி படைத்தவளே என் திருப்பாவையுந்தன் சொந்தம் நாளும் அன்பை சிந்த உன்னை வாழ்த்த வந்தேன். எந்தன் கனி தமிழி இல்லையோ? பெண்ணே பெருங்கவியே, பெண்ணே பெருங்கவியே, உந்தன் பெயர் சுவைத்தேன் இல்லையோ? உன்னை வாழ்த்த வந்தேன் எந்தன் கனி தமிழி இல்லையோ? நீரி மகரி தனி தனித தனித பமரிகரி சரி கமரி கம பத நித பதனி தாத த த த த த த த சரி கரி மகரி ரி த த நி த நி த நி த நி த நி த நி ரி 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 க மகரி த நி த ப ம ரி க ம ரி க ம ரி க ம ரி க ம க ரி ம க ப ம த ப நி நி த ச நி ரி ச க ரி ம ம க ரி ச ரி க ம ச நி த ம ப நி த சரி க ம ரி க ம ப ரி க ம ப த நி த த நி ச ரி நி ச ரி க ரி ம க ரி ச தி த க ரி ச தி த ப ம ரி ச ரி க ம ப நி மாலை தொடுத்து வந்தேன். தானி த த நி த மத நி த ச நி த தனி ச த நி தி த நி ம க ரி ரி த த நி நி த த ம த நி மாலை தொடுத்து வந்தேன். உந்தன் மலர் முகம் காண வந்தேன், ஓலை கொடுக்க வந்தேன், நல்ல உறவுக்கு தூது வந்தேன். இந்த வேளையை வேண்டி வந்தேன், ஒரு வேண்டுதல் சொல்ல வந்தேன். இளம் சோலையை மறந்த குயில் குரல் சோதனை செய்ய வந்தேன். எந்த சரஸ்வதியே பொங்கும் புது நதியே, ஏட்டிலும் எழுத்திலும் என அனுதினம் அணைத்திட வரும் உன்னை வாழ்த்த வந்தேன். எந்தன் கனி தமிழி இல்லையோ? பெண்ணே பெருங்கவியே, பெண்ணே பெருங்கவியே, உந்தன் பெயர் சுவைத்தேன் இல்லையோ? உன்னை வாழ்த்த வந்தேன் எந்தன் கனி தமிழி இல்லையோ?
ஏண்டா உன் குருநாதர் பாடெல்லாம் கத்து கொடுத்துட்டாரா?
என்னக்கா பாடத்தையே இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கோம். போக போக பாரு, கச்சேரியில பாடுற அளவுக்கே தேறிடுவேன்.
கச்சேரியில வேற பாட போறியா? அந்த ஆளை கண்டாலே எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல. அவரை பார்த்தாலே என் வயிற்றுல நெருப்பெறிகிற மாதிரி இருக்கு. அந்த ஆளே பெரிய அயோக்கிய, அவருக்கு நீ சிஷ்யனாடா? இன்னொரு தடவை அவர் இங்க வந்தாருன்னா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
மம்மி, ஒரு இருபது ரூபாய் கூட.
ஓ, இருபது ரூபாயா? என்கிட்ட ஏது?
ஒரு பதினஞ்சு ரூபாய்.
இல்லடா.
பச்சையா இருக்குமே அஞ்சு ரூபாய் நோட்டு, ஃபைவ் ருபீஸ். அந்த ஃபைவ் ருபீஸ் ஒண்ணு கூட.
ஏண்டா இல்லங்கிற, அப்புறம் இங்கிலீஷ்ல வேற கேக்குற?
ஒரு ரூபாய்.
ஒரு பைசா கூட கிடையாது.
ஒரு பைசா கூட கிடையாது இல்ல?
ஆஹா,
என்னம்மா இதெல்லாம்? என்ன பெத்ததுல இருந்து எத்தனை நாளா எனக்கு மட்டும் பொங்கி போட்டு நீ வெறும் வயித்தோட படுத்திருக்க. போன வாரம் கூட நீ உடம்பு சரியில்லாம இருந்தப்ப மருந்துக்கு காசு இல்லாம நாயா போய் அலைஞ்சனே, அன்னைக்கு கூட உங்ககிட்ட இவ்வளவு நகை இருக்குங்கிற விஷயத்தை நீ சொல்லவே இல்லையம்மா. இதெல்லாம் வச்சுட்டு என்னம்மா பண்ண போறோம்? போகும்போது போட்டுக்கிட்டா போறோம்.
போகும்போது போட்டுக்கிறதுக்கு இல்லப்பா, எனக்கு தான் இருக்கும் போதே இதையெல்லாம் போட்டுக்கிற பாக்கியம் இல்லையே. உனக்கு வரப்போறவளுக்கு போட்டு அழகு பார்க்கத்தான்ப்பா இதையெல்லாம் நான் சேர்த்து வச்சிருக்கேன். இப்ப சொல்லு, நான் செஞ்சது தப்பா?
காலையில எழுந்த உடனே சிகரெட்டாப்பா?
ஏய், என்னடா இது? இதான்டா இன்னைக்கு முதல் சிகரெட்டு. ஆமா, வண்டி எடுக்கணும்னு எடுத்துட்டியா?
அது எடுக்க இன்னும் ஒரு மாசம் ஆகும்.
ஏன் வண்டி நிறுத்துன?
கையை வச்சுட்டு சும்மா வந்தா வண்டி ஓட்டுறேன், இப்படி கிண்டிக்கிட்டே வந்தா என்னால வண்டி ஓட்ட முடியாது.
உனக்கு மட்டும்தான் வண்டி ஓட்ட தெரியுமா? எனக்கும் தெரியும். பின்னால உட்காரு.
எங்க போற?
அது நீ போன அப்புறம் தெரிஞ்சுக்கோ.
அங்க அவ்வளவு இடம் இருக்குல்ல, இங்க இடிச்சுட்டு தான் உட்காரணுமா?
ஏன் இங்கதான் உட்காருவேன்.
சரி, நீ இங்கே உட்காரு.
Excuse me, your order please. என்ன வேணும் மேடம்?
எனக்கு இவர் வேணும். தர முடியுமா உன்னால?
சாரி மேடம், சாப்பிட்ற ஐட்டமாக கேளுங்க, சப்ளை பண்ணுறோம். சைட் அடிக்கிற ஐட்டம் சப்ளை பண்ண முடியாது.
அப்படியா? இந்த மெனு கார்டுல எத்தனை ஐட்டம்ஸ் இருக்கோ அத்தனையும் ஒவ்வொன்னா கொண்டு வா.
யோ போயா.
ம்.
Excuse me, would you please come here?
என்ன ஆச்சு திடீர்னு இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறீங்க?
ஐயாவுக்கு மூடு வந்துட்டா இங்கிலீஷ் மட்டும் இல்ல, உலக பாஷைகள் அத்தனையிலும் பேசுவேன். Come darling, come. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல, இன்னும் கொஞ்சம் மத்தவங்க பார்த்து பொறாம அளவுக்கு இருக்கணும். இன்னைக்கு நான் ரொம்ப குஷியா இருக்கேன், அதனால ஊட்டி வருதுன்னே முடிவு பண்ணிட்டேன்.
My goodness.
அப்படியே வாய் தரங்க. உதட்டுக்கும் விரலுக்கும் நடுவுல பூணு எதுக்கு?
யாரோ பொறாமப்படுறாங்க.
என்னடா இருந்தாலும் ஊட்டி விடுறாரு.
அவ ஊட்டி விட்டா என்ன, கொடைக்கானல் விட்டா என்ன, அந்த ஆள் உனக்கு ஆகாத முடிவு பண்ணிட்டல, அப்புறம் ஏன்க்கா நீ கவலைப்படுற?
சாரி, நீங்க மட்டும் சாப்பிட்டா பத்தாது, நாங்களும் சாப்பிடணும்.
நெஞ்ச தொட்டுட்டீங்க குருவே.
உன்னை விட அழகு ஜாஸ்தி, படிப்பு ஜாஸ்தி, பணமும் ஜாஸ்தி. மிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படாத. இதுதான் உனக்கு கிடைக்கிற கடைசி சந்தர்ப்பம்.
அங்கதான் அழகு வழி இது இல்ல, அவ பின்னாலே போக வேண்டியதானே, ஏன் ஏன் பின்னால அலையறீங்க?
சும்மா சொல்லக்கூடாது, நீ கோவப்படும் போது கூட அழகாவே இருக்க. கூலா ஒரு வார்த்தை I love யூன்னு சொல்லு பார்க்கலாம். என்ன இந்த சிலுப்பு சிலுப்புற? நாளைக்கு வைக்கிற பாருடி கடப்பாரு.